முருகனை ரசிக்காதவங்க யாராவது இருக்க முடியுமா? முருகனோட அறிவுக்கும் அழகுக்கும் அடிபணியாதவங்க தான் யாராவது இருக்க முடியுமா? கடவுள் தூண்லயும் இருப்பாரு, துரும்புலையும் இருப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. முருகன் உள்ளூர் வாசிகளை மட்டும் இல்லாம வெளிநாட்டவரையும் அப்படியே கவர்ந்து இழுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட முருகனுக்கு ஜப்பானியர்கள் பால் குடம் எடுத்து வழிபட்டிருக்காங்க. பழனி முருகன் கோயிலுக்கு தமிழகத்துல மட்டும் இல்லாம வெளிநாடுகள்ல இருந்தும் ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய வருகை தந்துட்டு தான் இருக்காங்க. இந்த நிலையில தான் ஜப்பான்ல இருந்து வந்திருக்கக்கூடிய முருக பக்தர்கள் 100க்கும் மேற்பட்டோர் மலையடிவாரத்துல இருக்கக்கூடிய புலிபாணி ஆசிரமத்துல சிறப்பு பூஜை செஞ்சு வழிபட்டிருக்காங்க. தொடர்ந்து பால்குடம் எடுத்து கிரிவல பாதையில வலம் வந்து திரு ஆவினன்குடி முருகன் கோவிலுக்கு போயிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய முருகனுக்கு பால் அபிஷேகம் செஞ்சு நேர்த்தி கடன் செலுத்தி வழிபட்டிருக்காங்க. ஜப்பானியர்கள் தமிழர்களோட பாரம்பரிய உடையான வேட்டி சட்டை அணிந்து பால்குடம் எடுத்து ஊர்வலமாக சென்றத பலரும் ஆச்சரியத்துடன் கண்டு களிச்சிருக்காங்க. உலக நலன் வேண்டி முருகனோட அறுபடை வீடுகளுக்கும் சென்று ஜப்பானியர்கள் வழிபாடு செய்ய இருக்காங்களாம். இந்த ஒரு நிகழ்வு முருக பக்தர்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.